Dharmapuri அருகே புதிதாக அரசு மதுபான கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். உங்காரணஹள்ளி ஊராட்சி குட்டக்கரை பகுதி பேருந்து நிலையம் அருகே புதிதாக அமையவுள்ள அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 15க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் அடிப்படை வசதிகள் கேட்ட தங்களுக்கு விடிய அரசு மதுபான கடையை திறப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர்.
எங்களுக்கு தேவையில்லாத இந்த மதுபான கடையை நாங்க கேட்கல. அதனால அரசு வந்து நாங்க கேட்காம இந்த மதுபானத்தை கொடுக்குது. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களை எல்லாம் திட்டமிட்டு கொல்றதுக்காகவே இவங்க அந்த அரசு வந்து முடிவு பண்ணிடுச்சான்றது எங்களுக்கு ரொம்ப பெரும் மன வேதனையா இருக்குது. ஏன்னா அடிப்படை வசதிகளை பூர்த்தி செஞ்சு கொடுத்தாவே எங்களுக்கு போதுமானது. நாங்க அரசுகிட்ட பெரிய எந்த கோரிக்கை நாங்க வைக்கல. எங்களுக்கு அடிப்படை ஆதாரம், குடிநீர், போக்குவரத்து வசதி, பள்ளிக்கூட வசதி, இந்த மாதிரி தான் நாங்க கேட்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் பவானியில் விடியா திமுகவின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமில் பல மணி நேரம் காத்திருந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். பவானியில் விடியா திமுகவின் உங்களை தேடி உங்கள் ஊரில் முகாம் பவானி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் மனுக்களை கொடுக்க வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்தனர். ஆனால் மாவட்ட ஆட்சியரோ மனுக்களை பெற வராததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். இதையடுத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை விடியா திமுகவின் அதிகாரிகள் பெற்றனர். முன்னதாக அதிமுக பவானி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான KC Karuppannan சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனுவினை வழங்கினார். மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசு விடியா திமுக அரசு என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.